மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக ஆதரவாளரும் திமுக எதிர்ப்பாளருமான திரு kishore k swamy அவர்கள்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கிஷோர், ஒரு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி நான் பேட்டிக்கு முன்னாடியே சொல்லிடுறேன்.
ஆஹா,
விவாதம் நீங்க பேசும்போது நான் இடைமறிக்க மாட்டேன், நீங்க பேசுங்க. அதே போல கொஞ்சம் நம்ம பதிவையும் கொஞ்சம் சரியா கொண்டு போகலாம், நாகரிகமாக கொண்டு போகலாம்.
ஏன்
சரிங்களா?
நாகரிகமான விஷயத்தை பற்றி கேள்விகள் இருந்தால் நாகரிகமான பதில்கள் வரும். திமுக பற்றி கேட்குறீங்கன்னா அது நாகரிகம் எங்கே இருக்கும்?
இவன்ட்ட பேச்சு ஜெயிக்க முடியாதே.
எனக்கு புரியுது உங்களோட ஆதங்கம்.
சார், நீங்க வரம்பு மீறி
அதாவது திமுக பற்றி பேசும்பொழுதெல்லாம் உங்கள் பிபி எகிருதுன்றது எனக்கு புரியுது.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா,
அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்டி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு stalin அவர்கள்.
சார், இவன் சாதாரண ஆள் இல்ல சார். கண்டினியூ பண்ணுங்க.
பாருங்க, எலியும் பூனையுமா இருந்தவங்க.
எலின்னு நீங்கள் சொன்னது கரெக்டு. எலி வந்து திமுக கும்பல், சரியா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எலி ஆமாம், stalin வகையறா எலி. அதுவும் சாதாரண எலி கிடையாது, பெருச்சாளி. இந்த பக்கிங்ஹாம் கனால் இருக்குல்லையா சாக்கடை, அங்கே உரண்டு கொண்டு இருக்கின்ற பெருச்சாளிகள் தான் இவர்கள்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னான், சொல்லட்டுமா?
உண்மையிலே பார்த்தால் திமுக மனமோந்து பாராட்டுது, அதுவும் முதலமைச்சர் stalin ஏ பாராட்டுறான்றது பெரிய விஷயம் இல்லை.
என்ன பெரிய stalin ஏ, என்ன பெரிய stalin ஏ, என்ன stalin என்ன பெரிய பெரிய அறிவாளி, அறிவு ஜீவியா என்ன?
அட என்ன அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க? எல்லாரும் உட்காருங்க, இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, பார்த்துட்டு போங்க.
திரு stalin அவர்கள் அவருடைய பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள அவர் வந்து தன்னுடைய காரை, பழைய கார் நினைவுகளை ஓட்டி ஓட்டி பயணிக்கிறார்.
இல்லை, பழைய நினைவுகளை நான் நினைவு கூறுகிறேன். கருணாநிதி குடும்பம் டிக்கெட் இல்லாமல் வருமா திருப்பி தஞ்சாவூர்ல இருந்தீங்க சொல்லுங்க.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
முடியாது.
அதிமுகவுக்கு இதே பேசினா எப்படியெல்லாம் இருக்கும் தெரியுமா?
தாராளமாக பேசுங்க, யாரும் வேண்டாம்.
இன்னும் மோசமான வரலாறுலாம் சொல்ல வேண்டியதா இருக்கும்.
யார் திமுகவோடய ஒரு மோசமான வரலாறு யாருக்கும் இருக்க முடியாது இந்தியாவிலேயே.
டேய், சங்கத்தை உடனே கலைக்க
ஏன் இப்படி வன்மம் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
சரியா? என்ன வன்மம் இருக்கு இதில்? என்ன வன்மம் இருக்கு?
வன்மம் மாறு.
1982 கலைஞர் அவர்களுக்கு சட்டமன்ற பணி வெள்ளி விழான்ட்டு அவருக்கு வந்து அவருக்கு ஒரு தங்கச்சங்கிலி ஒன்று போடுறாங்க கலைஞருக்கு. அந்த தங்கச்சங்கிலியை எனக்கு எதுக்கு போடுறீங்க? நான் வேற, இயக்கம் வேறையா, கட்சி வேறையா? இதை கட்சிக்கே கொண்டு, கட்சிக்கே அந்த நிதியை கொடுக்குறாரு. அந்த தங்கச்சங்கிலியை கட்சியினுடைய கருவூலத்துக்கே கொண்டு போய் சேர்க்கிறாரு.
டேய் ராயப்பா, இந்த 500 ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னிமராவில கட்டி வெட்ட போறேன்.
நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங்.
அதாவது நானே அந்த கட்சிக்கு சொந்தம், அப்படின்னும் பொழுது எனக்கு எதற்கு சங்கிலி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா,
சொல்லி என்ன செஞ்சாருன்னு போட்டிருக்கு, தொண்டர்களிடமே அதை விற்பனை செய்து அந்த பணத்தை கட்சி நிதியில் சேர்த்தார். கேள்வி என்ன வருதுன்னா, சரி நீங்கள் தொண்டர்களிடம் கொடுத்த, தொண்டர்களிடம் பணத்தை வாங்கின, பணம் எந்த கருவூலத்துக்கு போச்சு?
அந்த நிதி கருவூலத்துக்கு போயிருச்சு. திமுக கருவூலம்.
திமுக கருவூலமே கிடையாது.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
ஆமா இருக்கு.
அதுதானே இங்கே பிரச்சனையே. அது யாரு?
திமுக நீங்க அண்ணா அறிவாலயம் போயிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு தெரியாது அண்ணா அறிவாலயம்.
4 அறக்கட்டளை. நான் தான் வரேங்க, அது உங்களுடைய தலைவிதி, நீங்கள் போயிருக்கீங்க.
நான் போயிருக்கேன் பல முறை.
ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன்.
இப்போ நீ கட்சிக்காரன்ட்ட கொண்டு போய் சொல்கிற எனக்கு எதுக்கு சங்கிலின்னு சொல்லி அந்த சங்கிலிக்கான காசை நீ கட்சிக்காரன்ட்ட, அதுவும் கருணாநிதிக்கு போட்ட சங்கிலின்னு சொல்லி இன்னும் ஒரு 10,000 ரூபாய் கூடுதலாக வாங்குவ. வாங்கி அதை கொண்டு போய் உன் குடும்பத்தோடைய அறக்கட்டளை கொடுக்க போகிற.
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
எங்கடா போற? பொறுத்து நில்றா. டேய் சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அறங்காவலர்கள் உன் குடும்பத்தினர்.
அது dmk ட்ரஸ்ட் தாங்க, dmk ட்ரஸ்ட்.
இதுதான் அக்மார்க் கருணாநிதித்தனம்.
அது
dmk ட்ரஸ்ட்லாம் கிடையாது, முரசொலி ட்ரஸ்ட்டு, அஞ்சுகம் ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
அது திமுக அறக்கட்டளை தான், திமுக அறக்கட்டளை தான்
திமுக அறக்கட்டளை கிடையாது.
சார்.
இவையெல்லாம் யாரு யார் சொன்னது?
முரசொலி திமுகவின் சொத்து சார், அஞ்சுகம் ட்ரஸ்ட் திமுகவின் சொத்து சார்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
ஆமா, திமுக ட்ரஸ்ட்டுக்கு தான் போயிருக்கோம்.
என்ன என்ன ஆதாரம் கொடுங்க. இப்போ நான் டேட் தேதியோட சொல்லிட்டேன்.
உங்களுக்கு எதுக்கு சார் திமுக ட்ரஸ்ட்? இப்ப திமுகவின் சொத்து கணக்கு எல்லாம் நீங்க என்ன வெரிஃபை பண்றதுக்கு நீங்க யாரு?
ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் தானே பெருமை பேசுகிறீங்க.
எது
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கருணாநிதி நானே இந்த கழகத்திற்கு சொத்து அப்படின்னு சொல்லிட்டாருன்றீங்களே.
நீங்க திமுக கேடரா தொண்டரா?
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நீங்கெல்லாம் இந்த கேள்வி கேட்கக்கூடாது சார்.
ஏங்க நான் சொல்லி
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அக்டோபர் 8, 2009 கருணாநிதி அரசாங்கம் ஒரு அறிவிப்பை மேற்கொள்கிறது. என்னன்னா, கருணாநிதியுடைய வசனத்தில் வந்த படம் உளியின் ஓசை. உளியின் ஓசை 2008ஆம் ஆண்டு வந்த படம். நியாயமாக அதுக்கு கிழவனின் இம்சைன்னு பேர் வச்சிருக்கணும். ஏன்னா கருணாநிதியோட டயலாக் கேட்க நாராசமாக இருக்கும், தேட்டருக்குள்ளே எவனும் உட்கார முடியாது, தெரிச்சு ஓடுவான். கலைஞர் டிவிலே போட மாட்டானுங்க அதை, அந்த அந்த படத்தை.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன?
அந்த படத்துக்கு இவரே இவருக்கு விருது, இது விருது வழங்கிய அந்த குழுவை தேர்வு செய்தது கருணாநிதி, விருதை பெற்றுக்கொண்டது கருணாநிதி, விருது அறிவிப்பையும் மேற்கொண்டது கருணாநிதி. இந்த ஒளியின் ஓசை, அதுக்கு ஒரு பொற்கிழி. இது எல்லாம் இந்த மோதிரம் எங்கே, இந்த வெள்ளிக்கூடம் எங்கே, இந்த பொற்கிழிகள் எங்கே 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 நான் கேட்டால் உங்களோட பதில் என்ன வரும்? நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கிப்பார் அங்கே அப்படின்னு. இதுக்கு உய் உயின்னு விசில் அடித்து வரவேற்பதற்கு ஒரு கும்பல். இதுதான் கருணாநிதி தமிழகத்திற்கு செய்திருக்கின்ற ஆகப்பெரிய சாதனை.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
சார், அதை திமுக தொண்டர்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க சார்.
கட்சிக்கு சொத்து.
ஆமா, தலைவர் இப்படி எல்லாம் இருந்திருக்காரு.
அவனுக்கு அறிவில்லைங்க, அவனுக்கு அறிவில்லை. அவன் கொண்டு சிதற விடுற சில்லறையும் அவனது கிடையாது. எங்கேயோ அடிச்சு பிடிங்கின்னு வரான்.
பொறுக்கி பய, பொறுக்கி. உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
பெண்கள் வாக்குகளை குறிவைக்கிறதா திமுக? அதாவது ஏற்கனவே பெண்களுக்கு அந்த இலவச பேருந்து 1000 ரூபாய் கொடுத்ததாக இருக்கட்டும், தலைவிகளுக்கு.
இலவச பேருந்துன்னு சொல்லி ஓசி ஓசின்னு ஒரு அமைச்சரே பேசுவார்.
பட் இலவசமாக தான் போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு பெண்கள்.
என்ன பெண்களுக்கான அந்த உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபாய், அதுவும் 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கொடுத்தீங்க, பாதி பேர் கொடுத்தீங்க, பாதி பேர் தகுதி இல்லாதவர்கள் நீங்கள் நீக்கிட்டீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏன் தகுதி இல்லை அப்படின்றது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான ஒரு பதில் உங்களால் சொல்ல முடியும். சொல்லலை.
அதுக்குன்னு கார்ல வந்து போறவங்களுக்கும் 4-5 வீட்டு வாடகை வாங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க 1000
சரி,
நீ திருந்தவே மாட்டடா.
இப்போ அனைத்து மகளிருக்கும் இந்த உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும்னு எதுக்கு உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க?
ரூபாய். ஏங்க, அந்த உரிமை தொகை யாருக்காக போகணுமோ அவங்களுக்கு போகுங்க.
அனைத்துன்னு ஏன் அந்த வார்த்தையை போட்டீங்க? தேர்தல் வாக்குறுதியில் அனைத்துன்னு எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க?
கிஷோர், நான் வந்து சில டேட்டாவே எடுத்தேன்.
ஏங்க
அதிமுகவை சார்ந்தவர்களும் 1000 ரூபாய் வாங்குறாங்க, நாம் தமிழர் கட்சியிலையும் வாங்குறாங்க, bjpலையும் வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க.
சரி, ஏங்க அனைத்து மகளிர்னு நீங்கள் வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் தான் வாங்குவாங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அதாவது பெண்கள் வாக்குகளை குறிவைப்பது போல தெரிகிறது. அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்டுவதும்
எப்படி மகளிர் அணி கூட்டத்தில் வந்து பெண்களுடைய இடுப்பை கிள்ளிட்டு பெண்கள் வாக்கு குறி வைப்பீங்களா? நீங்கள் பெண்களை குறி வைப்பீர்கள், பெண்கள் வாக்கையெல்லாம் குறி வைக்க மாட்டீங்க. நீங்கள் பெண்களை குறி வைப்பீர்கள். திமுகனாலே அதுதானே.
நக்கல்யா அவனுக்கு.
அடிமைகளையும் முதலாளிகளையும் அப்புறப்படுத்த வேண்டும், இதுதான் நம்முடைய சூளுரை அப்படின்னு நேற்றைக்கு திரு udhayanidhi stalin அவர்கள் பேசியிருக்காரு.
அதாவது அடிமைகளான கொத்தடிமைகளான உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகளையும் அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த குடும்பம் இருக்குல்ல, கேடுகட்ட கருணாநிதி குடும்பம், அது இப்பொழுது மருவி stalin குடும்பமாக மாறி இருக்குல்ல. இந்த stalin குடும்பம், இந்த stalin குடும்பத்தில் இருக்கக்கூடிய stalin, udhayanidhi, இன்பநிதி, இதற்கு இவர்கள் தான் முதலாளிகள், இவர்கள் தான் எஜமானர்கள், இவர்களுக்கான ஆகச்சிறந்த கொத்தடிமைகள் தான் இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள். நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்கள் மொத்தமாக போய் கடலில் குதிச்சிருங்க.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதே இல்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மான கேடு.
கருணாநிதியோடைய சாகசங்கள், தமிழில் அவர் செய்த சாகசம் என்ன அப்படின்றதையும் பேசுவோம். அதுக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். கருணாநிதியோடைய தொல்காப்பிய பூங்கா. அந்த தொல்காப்பிய பூங்கா என்பது என்ன? தொல்காப்பியத்திற்கு உரை அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவர் எழுதுறார், உடம்படு மெய்.
ம்
இதற்கு கருணாநிதி கொடுத்த உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு மாணவி ஒரு ஆசிரியர் மீது காதல் கொள்கிறார், அவரை புணர வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம்
அதனால் அவர் ஒரு நீர்வீழ்ச்சியில் குளித்து கொண்டிருக்கும் பொழுது அவரை சென்று கட்டி அணைக்கிறாள்.
நீ எங்கடா போற? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
தொல்காப்பிய பூங்காவில் உங்களுக்கு வேற உதாரணமே கிடைக்கலையா? ஒரு சிறுமியும் ஒரு ஆசிரியனும் புணருவது, இதுதான் உங்களுக்கு கிடைத்த உதாரணமா?
கலைஞர்ன்றவர் தமிழ்நாட்டிற்காக பாடுபட்ட ஒரு தலைவர்.
என்ன
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
என்ன பாடுபட்டார்?
5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவரை, அவர் ஒரு நூற்றாண்டு காணும் ஒரு தலைவர், மறைந்தாலும் அந்த மக்கள்
இருந்துட்டு போட்டோம். அடையாறு ஆலமரம் கூட தான் 250 வருஷமா இருக்கு. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
கலைஞர் போற்றப்பட வேண்டியவர், மதிக்கப்பட வேண்டியவர். உங்களுக்கு வெறுப்பு வன்மம் இருந்தா சார், உங்களுக்கு பிடிக்கலனாலையும் பாராட்டவே கூடாதுன்னு அர்த்தம் இல்லை சார்.
நீங்க மதிங்க, நீங்க போட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும்
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுதுண்ணே. என்ன
நன்றி வச்சுக்கங்க.
கலைஞரின் பேனா தலை சாயும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்திருக்கான்.
அதுதான்
யார் சொல்லி கொடுத்தா?
இது நானே சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
ஓ, very good very good.
Tamil Nadu என்ற ஒரு பூட்டை திறக்க திமுக என்ற ஒரு சாவி, இதயத்தை தொடுகின்ற சாவியால் தான் முடியும்.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க.
இதோ வரேங்க,
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
இதோ வந்துட்டேங்க.
திமுக என்ற சாவி கிடையாது, அது திருட்டு சாவி. பூட்டு என்பது உண்மைதான், ஆனால் இந்த கும்பல் கொண்டு வந்திருக்கிறது திருட்டு சாவி. ஏன்னா இப்போ பொன்முடிக்கு கூட
இன்னைக்கு தமிழ்நாட்டோட சாவி வந்து திரு stalin அவர்கள் தான். அவர் தான் திறவுகோல்.
யார்
அவர் தான் இன்னைக்கு வந்து அவர் கையில தான் மக்கள் அந்த சாவியை கொடுத்துருக்காங்க.
யார் அவர் சாவிய என்ன கேட்டால் பாவின்னு. திருட்டு சாவி உன் கும்பல், உன்னுடைய பூர்வீகமே அதுதானே. நீ திருட்டு கும்பல் தானே நீ.
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணுன்றது திரு stalin அவர்களுக்கு தெரியும். அதனாலதான் மக்கள் சாவி அவர் கையில கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதான் செஞ்சு கிழிச்சிட்டாரு, அதான் பார்த்தோமே.
stalin கிட்ட தான் அந்த சாவி இருக்கு இன்னைக்கு.
சரி, அதை தாங்க நான் இன்னைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் அந்த சாவி ஏன்டா கொடுத்தோம் அப்படின்னு தானே அவங்க வந்து வருத்தப்படுறாங்க மக்கள். நீங்கள் என்ன சொல்லி வாங்கினீங்க?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இந்த பூட்டோ அந்த வீடோ அதுவே உந்து இல்லையே. நீயே திருட்டு கும்பல் தானே, நீ பீரோ புள்ளிங் கும்பல் மாதிரி தானே நீ. அப்புறம் உனக்கு உங்க நீ என்னைக்கு நீ வந்து சாவியை திறந்து ஒழுங்கா நல்ல சாவியை திறந்து நீ என்னைக்கு திறந்துருக்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சாவி stalin அவர்கள் அப்படின்றாரு.
அது தலைவிதி, தமிழ்நாட்டின் தலைவிதி.
ஏங்க
என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
மக்கள் முன்னாடி போய் நிக்க போறீங்க வாக்குகள் கேட்டு.
ஏங்க வெக்கமே இல்லாமல் மக்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு தயாராக இருக்கான் திமுக காரன். எங்களுக்கு என்னங்க, நான் என்ன பொய்யா சொல்லிட்டோம்? இவனை மாதிரி புழுகிட்டா சுற்றுறோம் இங்கே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
திமுக மீதான அதிகப்படியான வரலாற்று விமர்சனங்களை நீங்க வைக்கிறீங்க.
ஆங்க, நான் வரலாற்று விமர்சனங்களை வைக்கிறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் வந்து மாமன்னன் ராஜராஜன் விருது அப்படின்னு கருணாநிதி ஒரு மோசடி படைப்புக்காக கொண்டு போவார் அப்படின்னா இப்போ நாம் கேட்க மாட்டோமா? ஊருக்கு, அதாவது தன்னுடைய சமுதாயம் தழைக்க வேண்டும் என்பதற்காக ஊருக்கு ஒரு கோவிலை கட்டியவன் ராஜராஜன். தன்னுடைய குடும்பம் மட்டுமே தழைக்க வேண்டும் என்பதற்காக ஊருக்கு ஒன்று கட்டினவனும் ராஜராஜன் ஒன்றா?
நீ இப்படி சத்தம் போட்டு பேசுவேன்னு தெரிஞ்சிருந்தா காலையிலேயே அந்த மிஷின் எடுத்து நான் ஒளிச்சு வச்சிருப்பேன்டா. இப்ப நீ பேசின மேட்ரு அவன் காதுல விழுந்தது, என் தலையை சீவி உள்ள இருக்கிற மூளையை உறிஞ்சிருவான்டா.
திரு stalin வந்துட்டாரு, udhayanidhi stalin.
உங்களை அசிங்கம் பிடித்த நாத்தம் பிடித்த வரலாறு. stalin வந்துட்டாரு, udhayanidhi வந்துட்டாருனாக்கா முத்துவேல் கருணாநிதி stalin, முத்துவேல் கருணாநிதி stalin சின்னது நீங்க தானே சொல்லிக்கிறீங்க.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
முத்துவேல் கருணாநிதி stalin, முத்துவேல் கருணாநிதி stalin சின்னது.
நீங்க எடுத்திருக்கிறதெல்லாம் வரலாற்று புனைவா தவறான்றதை வந்து நீங்களே தான் அதுக்கு
ஃபேக்ட் செக்கிங் வச்சிருக்கீங்களே, எடுங்க.
என்ன என்னைய தேடுறாங்க?
எதையுமே நான் வந்து தனிப்பட்ட இதில் இட்டுக்கட்டிலாம் பேசல. நெஞ்சுக்கு நீதி மாதிரிலாம் நான் வந்து இங்கே புழுகிட்டு சுத்தலை கட்டுக்கதையெல்லாம். நான் வந்து இங்கே செத்தவங்களையும் சாட்சிக்கு இழுக்கல. நான் வரலாற்று குறிப்புகள், இந்த குறிப்புகளில் இருக்கக்கூடிய தேதி வாரியாக உங்களுக்கு பதிவு செஞ்சுட்டேன்.
ஆனா நீங்க பதிவு பண்ணதெல்லாம் நான் ஒரு நாளும் படிச்சது கிடையாது. நான் மக்கள்கிட்ட கொடுக்குறேன், மக்களை புரிஞ்சு
படிச்சுட்டா தான் நீங்க உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமே. உங்களுக்கு விவரம் தெரியலன்றதுனால தான் நான் சொல்றேன் இதை. நீங்க படிக்கிற அந்த நான் என்னோட பிரச்சனை,
என்ன தெரியணுமோ எனக்கு என்ன தெரியணுமோ அது தெரியும் சார்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நீ அதுதான் வரலாறு, அதை தான் நாங்களும் படிக்கணும், மக்களும் அதான் ஏத்துக்கணும்னு நினைக்காதீங்க சார்.
நீங்க தயவு செஞ்சு நீங்க முரசொலி மட்டுமே படிங்க, இப்படியே இருங்க, இதான் எல்லாருக்கும் நல்லது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.